அதே போல நாற்பத்தி ஐந்து லட்சத்திற்கு மேல அதிகமான பொறுப்பணிகளை கொண்ட வீடுகள் இங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகின்றேன்

கிராமத்தை சேர்ந்த இன்றைய பயனாளிகள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு டுடே இஸ் த பெஸ்ட் ஒப்பர்ச்சுனிட்டி டு த பீப்புள் ஆஃப் ஜிம்ரோ நகர் பிகாஸ் டுடே த ஸ்பெஷல் டே வி ஆர் ஓப்பனிங் டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவுசஸ் பில்ட் பை வித் சப்போர்ட் ஆஃப் த இண்டியன் கவர்மெண்ட் Therefore, on behalf of the uh, Manar district people, I express my sincere thanks uh, for for the Indian government for giving the, this uh, assistance, and also we request uh, because uh, in Manar district we need uh, 2000 housing for uh, now the people of Manar district. Uh, now also they are living in the uh, small uh, cottage. Uh, therefore, uh, on behalf of the Manar people, I kindly request to keep the assistance uh, for their people. Another uh, request of the people of Manar district uh, to the, start the uh, project of the ferry service between uh, Manar and Rameswaram. Uh, this uh, this uh, before. 1970 1970 uh, 1987 the ranford ferry service uh, function between the two uh, the Indian and uh, the Rameswaram and manar therefore the people the, the request of the people also now also they are expecting to start uh, that project also Aturan uh, I kindly invite I warmly welcome அவள் ஆனரபிள் டிபுட்டி மினிஸ்டர் ஏர்பன் டெவலப்மெண்ட் கன்ஸ்ட்ரக்ஷன் அண்ட் கவுசிங் ஆனரபிள் டிபி சரத் ஃபார் அட்டண்டிங் திஸ் மீட்டிங் அண்ட் கிரேசிங் திஸ் ஃபங்க்ஷன் அண்ட் ஓல்சோ ஓம்லி வெல்கம் அத டிஸ்டிங்கி டிஸ்டிங்கூ கெஸ்ட் கம்மிங் ஃப்ரம் இந்தியன் எம்பேசி ஃபோர் பார்ட்டிசிபேட்டிங் திஸ் இவெண்ட் அத்துடன் இங்கே இந்த கூட்டத்துக்கு வருகதாந்திருக்கின்ற அனைத்து விருந்தினர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களையும் வரவேற்றுக்கொண்டு உண்மையில் இந்திய தினம் எமது இன்றோன் நகர் மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நல்ல நாளாக காணப்படுகிறது இந்த முதலில் ரெண்டாயிரத்தி ஒன்பது யுத்தம் நிறைவு பெற்ற பின்னர் மக்கள் இந்த இந்த பிரதேச கிராமத்து மக்கள் சிறிய சிறிய குடிசைகளிலே வாழ்ந்திருந்தீர்கள் இந்தியா அரசாங்கத்தின் நிதி உதவியுடன் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட இந்த திட்டம் அவர்களுண்டு ஆதரவுடன் இன்றைய தினம் உங்களினது மேலதிக நிதியீட்டத்துடன் இன்றைய தினம் நீங்கள் அனைவரும் அந்த இருபத்தி நாலு குடும்பங்களும் அந்த வீடுகளினை நிறைவு செய்து சந்தோஷமாக இருக்கிறீர்கள் அதற்காக நான் இந்த சந்தர்ப்பத்திலே இந்த உங்கள் சார்பாக நான் எனது மனமந்த நன்றியை இந்திய அரசாங்கத்துக்கும் எமது ஸ்ரீலங்கா அரசாங்கத்துக்கும் தெரிவித்துக்கொள்கின்றோம் இந்திய அரசாங்கத்தின் நிதி உதவிக்கு மேலாக தேசிய வீடமைப்பு அதிகார சபையின் கீழே அவர்களது நிதி உதவி உதவி திட்டமும் அதே போன்று கடன் உதவி திட்ட திட்டம் உங்களுக்கு வழங்கப்பட்டது அதன் ஊடாக இந்த திட்டம் ரவி செய்யப்பட்டிருப்பது இந்த சந்தர்ப்பத்திலே மிகவும் முக்கியமானது எனவே இந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து எனது வரவேற்புரையினை ரைவு செய்கின்றேன் நன்றி கருமையும்தனாகின் அவசராய் அதே அதேபோல எமது அமைச்சனுடைய அதிகார சபையினுடைய தலைவர் மற்றும் எமது அமைச்சிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைவரையும் ஒழித்தவனாக மன்னாராம் டிஸ்ட்ரிக்ட் கவுசராய் அதே போல மன்னார் அரசாங்க அதிபர் அவர்களை ஒழித்தவனாக ராஜ்ய கருமின் பெமர் முதலாக அவசராய் அதே போல அரசு உத்தியோகர்களையும் விழித்தவனாக வகை மஜிதாமுதாக பொலிசிய நியோஜனை கருமியின் சேலும நிரோதாரி மகாத்மகத் மகாத்மிங் அவசராய் அதே போல ராணுவம் போலீசார் சார்பாக வந்திருக்கின்ற உயர் அதிகாரிகள் அனைவரையும் விழித்தவனாக இந்தியான மகா குமசாரி நியோஜன கரும பெமசீல் சிசு சேரு ஜெனாகிய அவசராய் இந்திய உயிர் தானிய அலுவலகத்திலிருந்து இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து உத்தியோகர்களையும் விழித்தவனாக கௌரவனிய மிகமானிய நியோஜனை கருண மவுபியூ சகோதர சகோதரியோ அதே போல இந்த ஊரை பிரயுத்தப்படுத்துகின்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே தாய்மார்களே பெற்றோர்களே வகைம பௌகிய பலாத்பாரிபெருணே மிகமானிய நியோஜனை கருமின் தரங்க வேதனு ஜாதிக ஜனபலவேகே அபே ராஜசௌதர ஜெயகிரிகரப்பு மந்திரி ராஜசௌதரிய சௌரியராய் அதே போல இந்த உள்ளூராட்சி சபையிலே இந்த ஊரை பிரித்துவடுத்தி எங்களுடைய கட்சியில் பிரதிநிதிகளாக இருந்து வென்ற எங்களுடைய பிரதிகள் அனைவரையும் விழித்தவனாக இந்த நிகழ்வை ஆரம்பிக்கின்றேன் சேலு ஜனாக் அனைவரிடமும் நான் அனுமதி பெற்றுக் கொள்கின்றேன் இந்தியானோ அகமதி மோதி மெத்துமாக சங்கல்பேகடானுவ இந்தியாவினுடைய பிரதமர் அவர்களுடைய எண்ண கருவுக்கு அமைவாக அப்பேரட்டே டிஸ்ட்ரிக்ட் விசேக புறா எமது நாட்டிலே இருபத்தி ஒரு மாவட்டங்கள் பூராகவும் ஜீவத்தன திலிது மினிசுங்கே மௌலிக அவசியதாவே பேச்ச நிவாச அவசியதாவே வாழ்கின்ற எமது ஏழை மக்களுடைய அடிப்படை தேவைகளில் ஒன்றாக இருக்கின்ற வீட்டு தேவையினை சம்பூர்ண கிரிம சதகா நிறைவு செய்கின்ற வகையில் இந்தியானோ ஜனதாவகே இந்திய மக்களினுடைய ஜாதிக தனையன் வேத මේ වැඩසටහනට இந்த வேலைதிட்டத்திற்கு அப்பே சேலங்க රජලස බෙහවින්ම ස්තුතිபන්තවා வந்த වனවා. நாங்கள் இலங்கை அரசாங்கம் சார்பாக மிகவும் மனமார்ந்த நன்றிகளைத் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்தயானு அகමැතිතුමා මෝதிමැත්තුමාත් එවගේ ඉන්දයානු ජනතාවත් එවගේම இந்தயானන මහකෝස්වාරිතුමා ඇතුළු සියු දෙවටම අප. கௌரவனீய இஸ்தூதிய புதக்கரசெடி அதே போல் கௌரவத்துக்குரிய இந்திய பிரதமர் அவர்களுக்கும் இந்திய மக்களுக்கும் அதற்கு மேலதிகமாக இந்திய உயர்ஸ்தானிக அலுவல்களுக்கும் எமது மனப்பூர்வமான நன்றிகளை இந்த இடத்தில் தெரிவித்துக்கொள்ள விரும்புகின்றோம் புத்துரு ந புத்துரு நகநேயர விசால யூதேகில் பீடாவட பத்ரா உண்மையில் வடக்கு கிழக்கு மக்கள் பாரிய யுத்தத்துக்கு முகம் கொடுத்து பல்வேறு இடர்பாடுகளுக்கு முகம் கொடுத்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பசுவ அதன் பிற்பாடு சமாதானம் மலர்ந்ததை தொடர்ந்து சமாஜ நிவாச அவர்கள் முகம் கொடுக்கின்ற பிரதான சமூக பிரச்சனையான வீட்டு தேவையானது ஆஹார எதும் பிறந்தும் பிரவாகன மம்மாவத் சியலு பிரச்சன அதே போல உணவு உடை மற்றும் போக்குவரத்து போன்ற சகல பிரச்சனைகளும் விசந்தீம சதா வார்த்தமான ரஜ அவற்றை தீர்ப்பதற்காக நடைமுறை அரசாங்கமானது எம்ம பிரச்சனை மூலிக கொட்ட தேரும் கணிமேன் அந்த பிரச்சனைகளை அடிப்படையாக விடங்கி கொண்டு மதிகத்தை மீன் அதற்காக தமது அர்ப்பணிப்புகளை செய்ய முன்வந்து கொண்டிருக்கிறது ஆணை மதிகத்தையும் விட இந்திய அணு ரஜே மே மொஹ தே அப்படிடவிட உதவுகிறவையும் செல்லணும் அவ்வாறான பங்களிப்புகளை மேற்கொள்வதற்காக இந்திய அரசாங்கமானது எமக்கு பாரிய அளவு உதவிகளை நலி கொண்டிருக்கிறது නිවාස ප්‍රශ්නයට පමණක්මනොවෙන්. ඕමන්තේ දුම්රිය මාර්ගය ඉදිකිරීම සඳහත් ඒගේම මෝදිමැත්‍රමාේ තිනට පහවුගේදස පැමිණயா ඒ අවස්ථාව இந்தන්දියනු මියන සීියකට වඩාිට ආධාර කර. அதே போல இந்த வீட்டு பிரச்சலையை தீர்ப்பதற்கு மட்டுமல்லாதி. எங்களுடைய. புகையுத போக்குவரத்துடன் தொடர்புடைய பல்வேறு பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக எங்களுடைய இந்திய கௌரவ பிரதமர் மோடி அவர்கள் இலங்கைக்கு வந்தபோது ஆயிரம் மில்லியனுக்கு அதிகமான நிதி எங்களுக்கு ஒதுக்கி தருவதாக சொல்லியிருந்தார்

மிகப்பெரிய நாடாக காணப்படுகிற இந்தியா நாடானது எங்களுடைய நாட்டு மக்களுக்கு இவ்வாறான உதவிகளை நல்வதற்கு மீண்டும் நாங்கள் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம் இந்தியா அதே போல எங்களுடைய மிக நெருக்கமான சர்வதேச நண்பரும் அயல்வீட்டு நண்பருமாக இந்தியா அரசு காணப்படுகிறது මේගම්මානයේ මිනිසුන්ට අද නිවාස විසිහතරක් හදන්න ආණ්ඩුව උදව් කරා ඉන්දියාව උදව් කරා ඒවගේම ඔවුන්ගේ දාාඩිය මහන්සිය මේගෙවල් ඇතුළේ තියනවා. අදේපෝලඉද ක්‍රාමතිලේ තපෝ ஆ வேඩි ක அமைපදற்காக, இந்திய அரசாங்கம் தனது உதவிகளை நல்கியது அதே போல இலங்கை அரசாங்கமும் தன்னால் முடிந்த உதவிகளை வழங்கி இருக்கிறது அதற்கு மேலதிகமாக இந்த கிராம மக்களுடைய அர்ப்பணிப்பான பங்களிப்பும் அங்கே இடம்பெற்று இருக்கின்றது என்பதை நாங்கள் இங்கே ஞாபகப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது அதே போல் நாங்கள் செய்த உதவிகளுக்கு மேலாக இந்த வீடுகள் உங்களுக்கு மிகவும் பெருமதியானதாக இருக்கும் என்று நம்புகின்றேன் லசா அதலிஸ் பாகட வடா வடி நாகெவல் மேபி மே இதிவேலா தேன் அதே போல் நாற்பத்தி ஐந்து லட்சத்திற்கு மேலதிகமான பெருமதிகளைக் கொண்ட வீடுகள் இங்கே நிர்மாணிக்கப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகின்றேன் மே ஆதார் ஓகோலுத் எகத்வேலா ஓகோலாங்கத் முதல் தாரிய சமய வகுருலா அதே போல இந்த உதவியுடன் சேர்த்து உங்களுடைய உழைப்பையும் பயன்படுத்தி மிகவும் பெருமதியான வீடுகளை என்று என்பதை நாங்கள் உங்கள் செயற்பாட்டில் இருந்து விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது அதற்கு நான் மிக முக்கியமாக இந்த கிராம மக்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் ஏ அதாபி உதயதள மன்னாரம் ஜனதாவகே ීම சுதுசுதாரே அபாාදීම සඳ අවශ්‍ය කරண වැඩ சதான்න් නිருஷணයக்கலாம். அதேபோல நாங்கள் இன்று நாள் பொழுவதும் மன்னார் மாவட்டத்திலே சுத்தமான குடிநீரை மக்களுக்கு வழங்குவதற்கான வேலச்சிட்டங்களை கொண்டு வருவதற்காகவும் கவிஜயங்களை மேற்கொண்டிருந்தோம். இதிරිவசර හතரතුළ மண்ணாற பிர්‍රදේசிය ජனතාවගේ ஃபාானிய ජலாவශ්‍යட்டාව இතුකිරීමට වර්த்தமான රஜய மැதியத்தோ. அதே போல எதிர்வரும் நான்கு ஆண்டுகளுக்குள் மன்னார் மாவட்ட மக்களுடைய குடிநீர் பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்காக நடைமுறை அரசாங்கம் அந்த பொறுப்பை தனது கையில் எடுத்துக் கொள்கிறது என்பதை நான் உங்களுக்கு இங்கே அதே போல உங்களுடைய போக்குவரத்தை சீர் செய்வதற்காக தேவையான பாதைகளை செப்பனிட்டு அமைத்து தருவதற்கும் நாங்கள் எங்களுடைய அரசாங்கம் அதனை பொறுப்படுக்கிறது என்பதை நான் இங்கே ஞாபகப்படுத்த விரும்புகின்றேன் ஓகே ஆர்த்திக தாப்தியை தீவிரகரன் அப்படி காட்டியது கரணம் உங்களுடைய பொருளாதார மேம்பாட்டுக்காகவும் நாங்கள் அரசாங்கத்தினால் முடிந்த முயற்சிகள் அனைத்தையும் எடுப்பதற்கு உத்தேசித்திருக்கின்றோம் எதிரேது ஏ ஹெமதே கடம வர்த்தமான ரஜ மெதிஹத் உகட்ட பொருந்து லவாதே உண்மையில் தற்போது குறிப்பிடப்பட்ட அவ்வளவு விடயங்களுக்கும் நடைமுறை அரசாங்கமானது தனது அர்ப்பணிப்பான பணியை செய்யும் என்ற ஒப்பந்தத்தை நான் உங்களிடம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் அப்பீகத்து அமர்த்தியான் சே வார்த்தமான கேபினி உரையாற்ற அது சம்பந்த வேண்டு பெறுவேண்ணே எங்களுடைய நகர் அபிவிருத்தி நிர்மாணத்துறை அமைச்சருடைய அமைச்சரவை அமைச்சர் இன்று இந்த நிகழ்வுக்கு கலந்து கொள்ள முடியாமைக்கான காரணம் அவருக்கு இன்று அமைச்சரவை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது அதிலே அவர் கலந்து கொண்டிருக்கின்றார் இருந்தாலும் கூட அவருடைய நட்செய்தியை நான் இங்கே உங்களுக்கு சேர்ப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன் Mr. TB Sarath, Deputy Minister of Urban Development, Construction and Housing, Honourable Member of Parliament, Mr. Jagdishwaran, Mr. Ranjit Aryaratne, Secretary, Ministry of Urban Development, Construction and Housing, Mr. K. Kanakeshwaram, District Secretary, Manar, Senior Officials, from the Ministry of Urban Development, Construction and Housing of Sri Lanka, Northern Provincial Council and Manar District Administration, Chairman and Senior Officers from National Housing Development Authority, Beneficiaries of the Model Village in Manar, Ladies and Gentlemen, Good afternoon, Ayubawan, Namaskar, Vanakam. நகர அபிவிருத்தி கட்டுமானம் மற்றும் வீட்டு வசதி துறைக்கான துணை அமைச்சர் மாணவிக திரு டி டி சரத் அவர்களே அபிவிருத்தி துறை துணை அமைச்சர் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் மாண்புமிக ஜெகதீஸ்வரன் அவர்களே நகர அபிவிருத்தி கட்டுமானம் மற்றும் வீடு வசதி அமைச்சின் செயலாளர் திரு It gives me great pleasure to inaugurate and hand over jointly with the Honourable Deputy Minister, The Jim Brown Nagar Model Village. Let me convey my deepest appreciation to the Ministry of Urban Development, Construction and Housing, with whose joint efforts we are providing a significant boost to the ease of living of the beneficiaries of this project. முதலாவதாக நகர்ப்புற மேம்பாடு கட்டுமானம் மற்றும் வீடு வசதி அமைச்சத்திற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் அவர்களின் உழைப்புடன் கூட்டு முயற்சியின் விளைவாகவே எங்களால் இந்த திட்டத்தின் பயனாளிகளின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதற்கு பணி செய்ய முடிந்தது அண்டர் தி ஐலண்ட் வைட் மாடல் வில்லேஜ் in each of the 25 districts of the country so far we have inaugurated model villages in 13 districts and handed them over to the beneficiaries I am happy to inform that the overall progress of the project is over 97%. Today, we hand over these homes to beneficiary families. We are not just delivering.

Holds a special place in India's development partnership with Sri Lanka. From housing projects to hospitals, vocational training centers to infrastructure development, our collaboration is rooted in the belief that prosperity must be inclusive and reach every citizen. வடக்கு மாகாணம் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது வீடு வசதி திட்டங்கள் முதல் மருத்துவமனைகள் தொழிற்கல்வி பயிற்சி மையங்கள் முதல் உள்கட்டமைப்பு மேம்பாடு வரை வளர்ச்சி அனைவரையும் உள்ளடக்கியதாகவும் ஒவ்வொரு குடிமக்களையும் சென்றடைய வேண்டும் என்ற நம்பிக்கையில் எங்கள் ஒத்துழைப்பு வேறு இந்தியன் ஹவுசிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்தியா வீடு வசதி திட்டத்தின் கீழ் நாற்பத்தாயிரம் வீடுகளின் கட்டுமானம் மற்றும் பொதுப்பிட்டம் The Jaffna Tiruval Cultural Center. Yeah, upgradation of facilities at Jaffna Teaching Hospital and District General Hospitals at Kilinochi and Muletibu. Yeah, hybrid Renewable Energy Project in Three Islands of Jaffna. Uh, moodra, uh, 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 hybrid renewable, uh, titum. Financial assistance to meritorious students from economically weaker sections of the society. These are all a small indicative sample of our ongoing and completed initiatives in the province and we are continuing with this endeavor. an mou for the rehabilitation of karainagar boatyard was signed recently. we are working on finalizing support to construction of an accident and emergency unit at district general hospital in manar and a 4 storied

I also look forward to progress on proposed projects such as the rehabilitation of Kankesut Santore Harbour, development of Point Pedro Fisheries Harbour, and establishment of Centre of Excellence in Fisheries. All these projects have the potential to bring immense benefits.

இந்த திட்டங்களால் அனைத்தும் மீன்வளம் போக்குவரத்து மற்றும் சுற்றுலா போன்ற துறைகளுக்கு ஊக்கம் அளித்து உள்ளூர் பொருளாதாரத்திற்கு மகத்தான நன்மைகளை கொண்டு வரும் let me reiterate india's commitment to stand with sri lanka as a trusted partner and friend we will continue to support all possible development cooperation initiatives in sri lanka